அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு உங்களுக்கு Mahindra 475DI sarpanch tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மட்டும் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475DI sarpanch இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2000 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகிறீங்க. நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு 10 பைசா இருக்குங்க. பேக் டயர் ஒரு 10லேருந்து 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு அனைத்துமே உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. வண்டிக்கு உங்களுக்கு ஆர்சி புக்கு கையில் இருக்குங்க. மேலும் சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. அந்த Mahindra 475DI இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்காங்க. கேட்கக்கூடிய விலை நிமிடம் உங்களுக்கு 90,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.